நாம இன்னைக்கு நெல் வயலில் களை எடுக்கக்கூடிய க இந்த கருவி கோனா வீடர். இது வந்து ஸ்டார் ஆங்கிள் கோனா வீடர் இந்த கருவி பேர். ஆல்ரெடி நம்ம யூடியூப் சேனல்ல, நம்ம ஆதி தமிழ் யூடியூப் சேனல்ல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்டார் ஆங்கிள் கோனா வீடரை பற்றி நம்ம வந்து காட்டியிருப்போம். நண்பர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே ஃப்ரேம்ல ரெண்டு வீடர் யூஸ் பண்ற மாதிரி, ரெண்டு இந்த புள்ளி யூஸ் பண்ற மாதிரி கேட்டிருந்தாரு. அவர் என்ன காரணத்துக்காக கேட்டாரு வந்து பாத்தீங்கன்னா, இப்ப நட்டதும் பாத்தீங்கன்னா இந்த அகலம் வந்து அதிகமா இருக்கும். இந்த டைம்ல இந்த எட்டு இன்ச் கோனா வீடர் கரெக்டா அக்யூரேட்டா உள்ள போகும். செடி ஒட்டியுமே செடி ஒட்டியுமே வந்து வீடர் உள்ள போய் நமக்கு வந்து களை எடுக்கும். இதுவே வந்து ஒரு இன்னும் ஒரு பத்து நாள் பதினஞ்சு நாள் கழிச்சு திரும்பி ரெண்டாவது களை எடுக்கணும். அந்த மாதிரி டைம்ல அந்த செடி என்ன பண்ணும், இது ஃபுல்லா ஆக்குபை பண்ணிடும். ஆக்குபை பண்ணிட்டு இடம் வந்து கம்மியாயிடும். அப்போ வந்து பாத்தீங்கன்னா இந்த சிக்ஸ் இன்ச்சு, இந்த எயிட் இன்ச்சில் இதை காட்டுங்க, இந்த சிக்ஸ் இன்ச் கோனா வீடர் தான் உள்ள போகும். பொதுவா பொதுவாகவே இந்த மாதிரி இருபத்தஞ்சு சென்டிமீட்டர் முக்காடி அளவுள்ள இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த சிக்ஸ் இன்ச் தான் யூஸ் பண்ணுவாங்க காமனா. யூஸ் பாத்தீங்கன்னா பாருங்க, இது வந்து எட்டு இன்ச் கோனா வீடர், ஒன்பது பத்து இன்ச்சு இடைவெளியில இருக்கிற வரிசை நடவு. இதில் வந்து இப்போ நம்ம எட்டு இன்ச் இறக்கிருக்கோம் பாருங்க, கரெக்டாக இருக்கு பாருங்க. இந்தாண்டே அந்தாண்டே கரெக்டாக இருக்கு. ஸோ இது ஒன் டைம் மட்டும் தான் யூஸ் பண்ணும், ஃபர்ஸ்ட் டைம் மட்டும் தான் யூஸ் பண்ண முடியும். அடுத்த தடவை யூஸ் பண்ணும்போது நம்ம ஆறு இன்ச்சு தான் யூஸ் பண்ண முடியும். ஸோ ஒரே ஃப்ரேமில் ரெண்டு எப்படி யூஸ் பண்ணுறன்றதை இப்போ காட்டலாம். இப்போ எட்டு இன்ச்சு எப்படி பர்ஃபார்மன்ஸ் பண்ணுதுன்றதை நீங்கள் வீடியோவில் பாருங்க. இடம் ரொம்ப சேராக இருக்குது, இருந்தாலும் சேறு இருக்கக்கூடாது, கொஞ்சம் பாய்ச்சல் காய்ச்சலுமா இருக்கணும். அப்படி ஃப்ரீயாக தான் போகும், ரொம்ப டைட்டாலாம் இருக்காது. ஸோ அதனால தான் நம்ம வந்து இந்த முதுகு பகுதி போட்டு ஓட்டுறோம். ஸோ சேராக இருக்கிறதால முதுகு பகுதி போட்டுறது ஓட்டுறதால உங்களுக்கு ஈஸியாக இருக்கும், சேருக்குள்ளே போய் புதையாது. இப்போ எட்டு இன்ச் எப்படி போடுறதுன்றதை நான் வந்து காட்டுறேன். எப்படி வந்து ஆறு இன்ச்சு எட்டு இன்ச்சு ஃப்ரேமில் ஆறு இன்ச் எப்படி போடுறதுன்றதை இப்போ காட்டுறேன். ஃபஸ்ட்டு இந்த மாதிரி அட்டாச்மெண்ட்ஸை இந்த மாதிரி புஷ்ஷை வந்து ஃபஸ்ட்டு இன்சர்ட் பண்ணிங்க. நிலம் ரொம்ப சேராகிறதால முதுகு பகுதி படுற மாதிரியே நம்ம வந்து போட்டுக்கலாம். இது போட்டால் இன்னும் ஒரு ஆழம் போகும். போல்டு போடுறதுக்கு ஈஸியாக தான் இருக்கும். ஏன்னா இங்கே இங்கே புஷ் இருக்கிறதால ஸ்ட்ரைட்டாக போய் அங்கே இதாகும். ஸோ அதனால் போல்டு போடலாம் கஷ்டமாக இருக்காது. லைட்டாக அந்த மாதிரி நீட்டி விட்டுட்ட பிறகு இந்த புஷ்ஷை போடுங்க. இந்த மாதிரி வந்துட்டதுக்கப்புறம் அப்படியே உள்ளே இறக்கிக்க வேண்டியதான். அவ்வளோதான். போட்டுட்டு லைட்டாக புஷ் பண்ணி போடுற மாதிரி தான் இருக்கும். அப்போ தான் அந்த புஷ்ஷு ரன் ஆகும், போல்டு ஸ்டெபிளாக இருக்கும்.
அவ்வளோதான். பாருங்க, எட்டு இன்ச்சு இருந்த இடத்துல எட்டு இன்ச்சு புள்ளி இருந்த இடத்துல சிக்ஸ் இன்ச்சு போட்டிருக்கோம். இப்போ எப்படி ஓட்டுறது அப்படின்றத இப்போ நம்ம பார்க்கலாம். இல்லை அதுக்கு இதுக்கும் என்ன டிஃப்ரெண்ட் இருக்குது எல்லாமே வந்து இதில் பார்க்கலாம் வாங்க. இப்போ பாருங்க, இது வந்து எட்டு இன்ச்சு இடத்துல இப்போ ஆறு இன்ச்சு நம்ம போட்டிருக்கோம். எவ்வளோ கேப் இருக்குது பாருங்க, இவ்வளோ கேப் இருக்குது பாருங்க. ஸோ பயிர் அடுத்து இருபது இருபத்தஞ்சு நாள் வந்து பார்த்தீங்கன்னா இது ஃபுல்லாக ஆக்குப்பை பண்ணிடும். அந்த மாதிரி டைமில் ஆறு இன்ச் எப்படி போட்டு ஓட்டுறது அப்படின்றத அந்த வீடியோ. சொல்லுங்க, முன்னாடி போங்க. இந்த களையை காட்டுங்க. பாருங்க, களை இருந்த இடமே தெரியல.
வணக்கம். களம்பூர் அருட்பெருஞ்சோதி இயற்கை விவசாய பண்ணையின் முதல் கட்ட சம்பா சாகுபடியில் மாப்பிள்ளை சம்பா நடவு வயல் நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. அதில் தான் இப்போ கோணா வெட்டுற ஓட்டுதாங்க. இந்த மாப்பிள்ளை சம்பா வந்துட்டுங்க நாற்று விட்டு பதினான்காவது பதினாலு நாள் வயதுடைய நாற்று நடவு செஞ்சோங்க. இப்போ நடவு செஞ்சு பதினான்கு நாட்கள் ஆகி இன்றைக்கி கோணா வெட்டுற ஓட்டப்படுதுங்க. இந்த கோணா வீடர் வந்துட்டு ராஜகுமார்ன்ற ஒரு தம்பிங்க, உளுந்தூர்பேட்டையிலேருந்து ராஜகுமார்ன்ற ஒரு தம்பிக்கிட்ட வாங்கணுங்க. இது இதுக்கு பேர் வந்து ஸ்டார் கோணா வீடர்னுங்க. ரொம்ப அருமையாக செயல்படுதுங்க. இப்போ நல்லா சேராக இருக்கிறதுனால இந்த ரிவர்ஸ் போட்டு ஓட்டுறோங்க. இதே கொஞ்சம் பூமி அழுத்தமாக இருந்து கொஞ்சம் காஞ்சி இருந்துச்சுனாக்கா அதையே அந்த பல் சக்கரத்தை திருப்பி போட்டோம்னாக்கா நல்லா வெட்டி எடுக்கிற மாதிரி, கொத்தி எடுக்கிற மாதிரியான ஒரு அமைப்பும் இதில் இருக்குதுங்க. இந்த கோணா வீடர் வந்து ரொம்ப சிறப்பாக இருக்குதுங்க. இப்போ யூனிவர்சிட்டி இதெல்லாம் காட்டிலும் இது நல்லா வடிவமைக்கப்பட்டிருக்குதுங்க. ஓட்டுறதுக்கு வந்து ரொம்ப சுலபமாக இருக்குதுங்க. நன்றி.
பாருங்கள், எல்லாம் ஒரு முழங்கால் அளவு சேறு உள்ள நிலம் இது. மனுஷங்க நடக்கிறதே கொஞ்சம் ரொம்ப சிரமமாக இருக்குது. அந்த மாதிரி இடத்துலையுமே அந்த கோணா வெட்ரு நல்லா ஒர்க் ஆகுதுங்க ஓட்டுறதுக்கு.
பின்ன பின்னாடியே தெரியுது.
இது அந்த இடம் டைட்டாக இருக்கிறதுனால உனக்கு எதுவும் இதுவாகலை.
புது மாடலாக இப்போ வந்திருக்குதுங்க இங்கே நம்ம ஏரியாவுக்கு, சேலம் மாவட்டத்துக்கு. இது கள்ளக்குறிச்சியிலேருந்து வருதுங்க. ராஜ்குமார் அவர் தயார் பண்ணி அனுப்பியிருக்காருங்க. யூடியூப்பில் பார்த்துட்டு வந்து அவர்கிட்ட வாங்கினேங்க. ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டு தான், விலையும் கம்மி, நல்லா இருக்குதுங்க.
ஒரு நாளைக்கு
பார்த்தீங்கன்னா இது நல்லா ஒரு ஒரு அரை ஏக்கரா எடுக்கிறாங்க ஒரு ஆள் ஒன்று.
ஒரு நாளைக்கு ஒரு ஆள் அரை ஏக்கரா எடுக்கலாம். அப்போ நம்ம வந்து ஒரு ரெண்டாயிரரூவா மிச்சம் ஆகும்.
ரெண்டு அரை அரை ஏக்கரை நல்லா முழு காலையிலேருந்து நல்லா சாயந்தரம் வரைக்கும் கிடச்சுன்னா ஒரு ஏக்கரா களை எடுக்கலாங்க. அது ஈஸியாக இருக்குது. பார்த்தீங்கன்னா நல்லா ரொட்டாட்ரு சேறு களை நல்லா கொ குழப்பி விட்ற மாதிரி தயிர் மாதிரி நல்லா சேறு குழம்பி வருதுங்க. நல்லா அருமையாக இருக்குது.
இது பாருங்கள், இந்த ஸ்டார் கோனாவீடர் வந்து ஆறு இன்ச்சு அகலம் உடையதுங்க. ரொம்ப அருமையாக செயல்படுதுங்க. இதனோட அமைப்பு வந்து ரொம்ப நல்லாவே இருக்குதுங்க. சேறு நல்லா கலக்கி விடுது. இருக்கிற இதெல்லாம் வந்து மடக்கி ரொம்ப அருமையாக உழுது பாருங்கள்.
பதினாலு ஒம்பது இருபத்தி நாலு அன்று நெல் வீசப்பட்டது.